வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் Kathir கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கதிரா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் akash பிரேம்குமார். இவர் சென்னை நுங்கம்பாக்கத்தை சேர்ந்தவர் தான். சென்னையில் இருக்க PSBB ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு akash அவர்கள். akash அவர்களோட அப்பா ஒரு பிரபல மருத்துவர். இவரோட அப்பா மட்டும் இல்லாமல் ஃபேமிலி எல்லோருமே மருத்துவர்கள் தான். ஆரம்பத்தில் இவரும் படித்து டாக்டர் ஆகணும்னு தான் முடிவு பண்ணியிருந்தார். சினிமா மேலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஆர்வத்தால் இவர் மீடியா சைடில் வந்துட்டார். akash அவங்களோட அப்பா தளபதி விஜய் அவங்களோட அப்பா மற்றும் விஜய்க்கு பல முறை ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போது நேரில் ஒரு முறை akash அவர்களும் தளபதி விஜயை போய் பார்த்துருக்காரு. தளபதி விஜய் அவர்களோட மிகப்பெரிய ரசிகர் தான் akash அவர்கள். அவரை நேரில் பார்த்ததுலேருந்து தான் மீடியாவில் நாமளும் பெரிய அளவில் சாதிக்கணும்னு மீடியா துறை சூஸ் பண்ணியிருக்காரு akash அவர்கள். ஆரம்பத்தில் யாதும் நீயே, லாஸ்ட் டேட், இது காதலான்னு சில குறும்படங்களில் நடிச்சிருக்காரு akash அவர்கள். இதுக்கப்புறம் ஒரு யூடியூப்பில் ஒர்க் பண்ண இவருக்கு ரிவ்யூ பண்ணுற வாய்ப்பு கிடைச்சது. அப்போது நாச்சியார் படத்தை இவர் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. இதை பார்த்த பாலா அவர்கள் அவருக்கு வர்மா படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கொடுத்தாரு. இதை தொடர்ந்து இவருக்கு எதற்கும் துணிந்தவன், சென்னை 28 பார்ட் 2ல் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. கடைசி காதல் கதைன்ற படத்தில் லீட் ஹீரோவாகவும் இவர் நடிச்சிருக்காரு. சினிமாவில் நடிக்கிற ஆசை மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் மேலேயும் இவருக்கு அதீத ஆர்வம் இருக்குது. இவர் பல கிரிக்கெட்களில் கலந்துக்கிட்டு பல பரிசுகளுமே பெற்றிருக்காரு. akash அவர்கள் நடித்து வெளியான முதல் சீரியல் பாண்டியன் ஸ்டோர் சீரியலாக இருந்தாலும் இவர் இதுக்கு முன்னாடியே ஒரு சீரியலில் அறிமுகமாயிட்டார். சன் டிவியில் ஒளிபரப்பாக இருந்த அனாமிகா சீரியலில் தான் இவர் முதன் முறையாக சீரியலில் அறிமுகமாக வராரு. ஆனால் அந்த சீரியல் சில காரணங்களால் ஒளிபரப்பாமல் நிறுத்தப்பட்டுருச்சு. அதனால் இவரோட அறிமுக சீரியலாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் Kathir கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் Kathir கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், இவரோட கதாபாத்திரத்தோட நடிப்பு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.